Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சரஸ்வதி பூஜை குட்டி mini vlog தாங்க பார்க்க போகிறோம். சரஸ்வதி பூஜை அன்னைக்கு பிரசாதம் ரெடி பண்ணுறதுக்காக என்னென்ன வேணும் அப்படின்னு லிஸ்ட் எழுதி அனுப்புன்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதனால் முத நாளே எல்லாமே அனுப்பிட்டேன். ரொம்ப பெருசாலாம் இல்லைங்க, சிம்பிளான எல்லாத்துலேயுமே ஒரு கால் கால் கிலோ அந்த மாதிரி சிம்பிளாக செய்கிறதுக்கு தான் பிளான் பண்ணோம். அதனால் பூ அப்புறம் தேவையான பொருளெல்லாம் எழுதி அனுப்பினேன். நைட்டு வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் நைட்டு வந்த உடனே கடலையை ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு மறந்துட்டு படுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடலையை ஊற வச்சுட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு பிரசாதத்துக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பூ வீட்டுக்கு ஒரு பெரிய பந்து மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மீதி வந்து சாமிக்கு கம்பெனிக்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அடுப்பெல்லாம் தொடச்சி அந்த கிச்சனை முக்கால்வாசி க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் படுத்தேன். நான் காலையில் எழுந்திரிச்சி வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாகவே தொடச்சிட்டு அடுப்புக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு பொங்கலுக்கு தேவையான பொருள் அப்புறம் புளி சாதத்துக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே எடுத்து வச்சுட்டு நல்லா படுத்து தூங்கியாச்சுங்க. மறுநாள் 7 o'clock எழுந்திரிச்சேன். எந்திரிச்ச உடனே கோலம் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணால் தம்பி நை நைன்னு அழுதுகிட்டே இருந்தான். அதனால் நான் உள்ளே பார்க்குறதுக்கே நேரம் சரியாக இருந்துச்சு. நான் அதுக்கப்புறமா கடலையே நல்லா ஊறி இருந்துச்சு, நல்லா மேலே வந்துருந்துச்சுன்னா அதே பாத்திரத்தில் வச்சா வேக கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிட்டேன். மாற்றி தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் தூக்கி வச்சுட்டேங்க. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கடலையை எப்போவுமே ஊற வைக்கும் போது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கணுங்க. ஊற வச்சுட்டு தண்ணி மாற்றக்கூடாது, அதே தண்ணியிலையே வேக வச்சிடணும். அப்போ தான் அந்த கடலையோட சத்து கொஞ்சம் கூட குறையாம நல்லா ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ப்ரோட்டீனாகவும் கிடைக்கும். தண்ணி வந்து கொஞ்சம் கடலைக்கு மேலேயே நல்ல நல்ல வேகிற அளவுக்கு வச்சுக்கலாம். நம்ம வந்து அதில் லைட்டாக உப்பு போட்டுட்டு நான் வேக வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பச்சரிசி வந்து எப்போவுமே பொங்கலுக்கு எப்போவுமே பச்சரிசி வேக வைக்கும்போது லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்சியில் திரிச்சிட்டு நம்ம அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம சிம்மில் வச்சு வேக விட்டோன்னா நல்லா குழைவா பச்சரிசி பொங்கல் வந்து செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த ட்ரிக்கை. அப்புறம் நான் வந்து அவசர அவசரமாக ஒரு குட்டி கோலத்தை போட்டு விட்டுட்டு வந்தேன். கர்ஷினி ஃபுல்லாகவே கலர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிற கோலப்பொடியெல்லாம் கொட்டிக்கிட்டு இருந்தா.
எங்கள் வீட்டு வாசலை பார்த்துட்டு பயந்துடாதீங்க. எங்கள் வீட்டு வாசல் சுற்றியே இந்த மாதிரி புல்லாக தான் இருக்கும். நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் அது திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா தண்ணி புழங்குறோம் அதிகமாக, அதனால் இப்படி தான் இருக்கும். இது நம்ம சொந்த வீடாக இருந்தால் முன்னாடி தளம் ஏதாவது போட்டு விடலாம். பட் இது வாடகை வீடுங்கிறதுனால நாங்களுமே அதை ரிஸ்க் எடுத்து பண்ணலை. எப்போனாலும் காலி பண்ண தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தளம் போடுறதை பற்றி எதுவுமே யோசிக்கலை. ஃபுல்லாகவே புல்லாக கொத கொதன்னு தான் இருக்கும். அதனால் நான் அடிக்கடி எப்போவுமே கோலம் போட மாட்டேன். ஏதாவது விசேஷ நாள்னால் குட்டியாக ஒரு கோலத்தை போட்டு விடுவேன். இன்றைக்கி கர்ஷினி தான் இருக்க கோலப்பொடியெல்லாம் கொட்டி நாடகம் ஆடிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பொங்கல் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் என்னோடய ஹஸ்பண்டோட கம்பெனிக்கு எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். வெளியே ஒரு பப்பி இருந்துச்சு. அந்த பப்பியை எட்டி பார்த்துட்டு கர்ஷினியும் தம்பியும் சேர்ந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் கடைக்கு போகும்போதே கிட்டத்தட்ட 10 மணி ஆயிடுச்சு. நான் திரும்ப நாங்கள் போனதுக்கப்புறம் தான் என்னோடய ஹஸ்பண்ட் போயிட்டு டெக்கரேஷனுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரேன், நீ வாசல்லாம் கூட்டு பக்கத்தில் ஒரு அண்ணங்கிட்ட சொல்லி தண்ணி அடிச்சு விட்ருன்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த அண்ணன் தான் தண்ணி அடிச்சு விட்டாங்க. அப்புறம் நான் குட்டி ஒரு கோலத்தை போட்டு விட்டேன். அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணாங்க. பெருசாலாம் இல்லைங்க, சிம்பிளாக பண்ணாங்க. ஆனால் நாங்கள் ஹர்ஷினி ஆட்டோ ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட் டைம் நான் டெக்கரேஷன்லாம் பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் கம்பெனி ஆரம்பிச்சதுலேருந்து ஒவ்வொரு சரஸ்வதி பூஜைக்கு ஏதாவது ஒரு தடங்கல், அந்த டயத்தில் ரொம்ப வேலை டல்லாக இருக்கும், சாமி கும்பிட வேணாங்கிற ஒரு மைண்ட் செட்டாக இருக்கும். ஆனால் இந்த டைமும் கொஞ்சம் டல்லு தான் இருந்தாலும் நாங்கள் ஒரே மனசாக சரிப்பா என்னென்னு பார்த்துடலாம், எல்லா வருஷமும் அப்படியே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வருஷம் சிம்பிளாவது சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இன்றைக்கி எங்களால் முடிஞ்சதை கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். அப்புறமா டூல்ஸு இந்த இதுக்கெல்லாமே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வைக்க சொன்னாங்க. நான் ஃபுல்லாகவே மஞ்சள் குங்குமம் வச்சிட்ருந்தேன். டூல்ஸுக்கெலாம் வந்து இவங்க மொதல் நாளே வச்சுட்டாங்க. இந்த குட்டி குட்டி இதுக்கு அப்புறம் சாமி ஃபோட்டோஸ்க்கு மட்டும்தாங்க நான் இன்றைக்கி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சேன். அப்புறம் வந்து சாமிக்கு இலை போட்டு சாப்பாடெலாம் வச்சுட்டாங்க. பொங்கல், புளியோதரை, கடலை செஞ்சுருந்தேன். ஏதோ எங்களால் முடிஞ்சது சிம்பிளாக வச்சு சாமி கும்பிட்டுட்டோம். எல்லாமே வச்சிட்டோம். பட்டு கடைசியாக ஒரு குறையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்த்தா தான் சாமி ஃபோட்டோவை நாங்கள் இதில் செவத்துலேயே வச்சுட்டு நாங்கள் சாமிக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்துருக்குறோம். அப்புறம் தான் திரும்ப அந்த ஃபோட்டோவை கழட்டி திரும்ப வைக்கவும் தான் நிறைவாக இருந்துச்சு. ரொம்ப ஆடம்பரமாக இல்லாட்டியும் ரொம்ப சிம்பிளாக கும்பிட்டாலும் மன நிறைவாக கும்பிட்டுட்டு நாங்களும் எங்களுடைய பிரார்த்தனையும் முடிச்சுக்கிட்டோம். இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கும் முன்னாடி, என்னோடய பாப்பா பேரில் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய ஹஸ்பண்டும் இன்னொரு அண்ணாவும் மகாராஜா ஆட்டோ ஒர்க்குன்னு ஒரு கம்பெனி ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆனால் வந்து பார்ட்னர் போட்டு தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போல்லாம் வந்து பூஜையெல்லாம் நல்லா சிறப்பாக பண்ணுவோம். ஒரு 2 வருஷம் எனக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் அதை கும்பிட்ருப்போம். ஆனால் நல்லா செழிப்பாக பண்ணுவாங்க. ஆனால் அப்போ இருந்த சந்தோஷத்தை விடவும் நம்ம கம்பெனி அது வந்து பார்ட்னர் தான், பார்ட்னர்ஷிப் தான். இது வந்து நம்ம சொந்த கம்பெனியில் சிம்பிளாக அதை நம்ம செலிப்ரேஷன் பண்ணாலும் அது ஒரு மன நிறைவாக இருந்துச்சு. நம்மளோட சொத்து அது அப்படிங்கிற மாதிரி. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்திருக்கு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் குட்டீஸ்க்கெலாம் பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் குட்டீஸ்க்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு வெளியில் இருந்தவங்க எல்லாத்துக்குமே பிரசாதம் கொடுத்துட்ருந்தோம். அப்புறம் எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி கிளம்பலாம், கொஞ்சம் நேரம் கழிச்சு கிளம்பலான்னு பிளான் பண்ணும்போது பக்கத்து கடையில் உள்ள அந்த அண்ணாலாம் வந்து அவங்க கடை பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கிளம்பலான்னு சொல்லிட்டு இருக்க வச்சுட்டாங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் ஓபி அடிச்சிட்டு இருந்தோம். குழந்தைங்களும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் தான் இந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் அத்தை கொஞ்ச நேரம் ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் அவங்கக்கிட்டேயும் கொஞ்ச நேரம் பேசிட்டு சரி அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். ஒரு வழியாக வீட்டுக்கு வரும்போது 4 o'clock ஆயிடுச்சுங்க. நான் காலையில் பிரசாதம் ரெடி பண்ணி எடுத்து வைக்கும்போதே நான் மார்னிங்கே சாமி கும்பிட்டுட்டு போயிட்டேன். வீட்டில் வந்து காலையிலேயே விளக்கு ஏற்றிட்டேன். அதனால் நான் ஈவினிங் ஏற்றலை. அப்புறம் எல்லோரும் படுத்து தூங்கும்போது நானும் தூங்கிட்டேன். தூங்கி அப்புறம் ஒரு 5 o'clock போல் எழுந்திரிச்சேன். ஒரு மணி நேரம் தூக்கம் தான். தூங்கிட்டு அப்புறம் அத்தை ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் அத்தை வீட்டுக்கு போயிட்டு ஒரு அட்டண்டன்ஸை போட்டு அப்புறம் ஒரு நைட்டு ஒரு 8 o'clock போல் வந்தேன். அன்றைக்கி ஃபுல் டே இப்படி தாங்க ஒப்பேத்திருக்கேன். உங்களுக்கு சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை எப்படி போச்சுங்க, நீங்கள் பூஜை பண்ணீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னோடய வீடியோ எண்டு ஸ்க்ரீனில் ரெசிபிஸ் ஆட் பண்ணுறேன், கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாலாம் சொல்ல மாட்டேங்க. உங்களுக்கு என்னோடய வீடியோ என்னோடய வாய்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, டாட்டா, பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.